பாக்குறாங்க. அம்மா வாங்க, முக்கியமான ஊரு நம்ம ஊரு. அம்மா பெண்கள் வாங்க, மேல வந்து மாலை போட்டுருங்க. வாங்கம்மா.
இங்கே எடுங்கம்மா, அப்படியே எடுத்து
எல்லாம் ஆரத்தி எடுக்கிறீங்க, பூ போட்டு வரவேற்பு கொடுக்குறீங்க, மாலை போடுறீங்க, உற்சாகமான வரவேற்பு. நீங்களும் மகிழ்ச்சியா இருக்கிறீங்க. உங்க சகோதரி நம்ம வீட்டு சகோதரி சௌமியா அன்புமணி அவர்கள் போடுங்கம்மா, மாலை போடுங்க.
ஊத்துமா ஊத்துமா, அப்படியே பாருமா, ஊத்துறா குட்டி, அப்படியே ஊத்துமா.
மகிழ்ச்சிமா.
அப்படியே கீழே ஊத்துமா. ஆ
நீங்க ஏறுங்க மேல ஏறுங்க.
மாலையோட எடுங்க. பெஞ்சு நீட்டாக பண்ணிக்கணும், அப்படியே பண்ணிட்டாங்க. இல்லடா, நீட்டாக கரெக்ஷன் பண்ணல.
நல்லா இருக்கீங்களா?
ஆ.
கிட்டம்பட்டி பகுதியை சேர்ந்த சகோதரிகள் சகோதரர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஒரு அழகான வரவேற்பு. ஆளை எடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோமா. இந்த வெயிலையும் தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு தட்டில் அதெல்லாம் வச்சுட்டு இவ்வளோ நேரம் நின்னதுக்கு ரொம்ப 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 நன்றி. பூமாலை வரவேற்புக்கும் நன்றி உங்க எல்லா சகோதரிகளுக்கும். இங்க நான் வந்து மருத்துவர் ஐயாவுடைய ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரத பிரதமருடைய ஆசி பெற்ற வேட்பாளராகவும், டிடிவி அண்ணனுடைய ஆசி பெற்ற வேட்பாளரும் உங்கள் முன் நிற்கிறேன். மாம்பழ சின்னத்துக்கு ஆதரவு கேட்டு இங்க நான் ஓட்டு கேட்க வந்திருக்கேன். நிறைய அப்படிங்களா? இங்க ஊராட்சி மன்ற தலைவரும் வரவேற்க வந்திருக்காரு. அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது ஒரு பண்பாடு இல்லையா? நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, அவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கணும், ஒரு விருந்தோம்பல் கொடுக்கணும்னு ஆசையா வந்திருக்காங்க. அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்துல வந்து உங்களுடைய குரலாக நான் பாராளுமன்றத்தில் நான் ஒலிக்கணும் அப்படின்றதுக்கு தான் நான் வாக்கு கேட்டு வந்திருக்கேன். இங்க போட்டி போடுற முதல் பெண் வேட்பாளராகவும்.